அடுத்தது, ஆசீர்வாத மழை ஏன் தடைப்படுகிறது? ஆகாய் ஒன்று பத்தில் ஒன்று ஒன்பதுல வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம்? அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தோம், இதோ கொஞ்சம் கிடைத்தது, நீங்கள் அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தது நான் அதை ஊதி போடுகிறேன். எது நிமித்தம் என்றால், என் வீடு பாழாய் இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் அவனோட வீட்டுக்கு ஓடி போனது நிமித்தமே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆதலால் உங்கள் மேல் இருக்கிற வானம் பனியை பெய்யாமலும் பூமி தன் பலனை கொடாமலும் போயிற்று. தேவனுடைய ஆலயத்தை குறித்து கவலை இல்லை. தேவனுடைய ஆலயம்னா இந்த ஆலயத்தில் தேவைப்படுகிற பல காரியங்கள் இருக்கிறது. அந்த வசூலுக்காக நான் சொல்லலை. உன் சரீரம் ஒரு ஆலயம். போகிறது, சம்பாதிக்கிறது, குடிக்கிறது, போகிறது, சம்பாதிக்கிறது, வெறிக்கிறது, போகிறது, சம்பாதிக்கிறது, மனைவியினுடைய வீட்டாருக்கெல்லாம் செலவு பண்ணுறது. ஏன்னா மனைவியை வாயை அடைக்கிறதுக்கு. அப்போ தான் இஷ்டப்படி வாழலாம். சில சமயத்தில் இது நடந்து கொண்டிருக்குது உள்ளான குடும்பங்களுக்குள்ளே. குடும்பத்துக்குள்ளாக கணவனுடைய வாயை அடைப்பதற்கு, இவங்க இஷ்டப்படி வாழ்க்கை வாழுறதுக்கு கணவனுக்கு தேவைகள் என்ன என்று பார்த்து அவன் பலவீனத்தை பூர்த்தி படுத்துகிறவர்களாக காணப்படுவான். நல்ல பலவீனம் இல்லை, இது பொல்லாத பலவீனம். இவர்கள் கட்டுக்கடங்காத ஜனங்களாக காணப்படுவாங்க. தம்பதிகள் இருவருக்குள்ளே காணப்படுகிற ஒரு ஞானம் என்று நினைக்கிற அஞ்ஞானம் இது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மனைவியும் அவள் வீட்டாருக்கு ஏதாவது கொஞ்சம் இவள் மன மகிழுகிற அளவிற்கு பணத்தை இறைத்தா போதும், இவனுக்கு விடுதலை கிடைத்ததை போல, விடுதலை பெற்ற மனுஷனை போல இவன் பாட்டுக்கு ஜீவியம் செய்து கொண்டிருப்பான். அவன் இஷ்டப்படி ஜீவியம் செய்கிறான். நீதிமொழிகள் ஏழாவது அதிகாரத்தில் வாசிக்கிறது போல என்ன செய்கிறான்? பொல்லாத ஸ்திரீயினுடைய வீட்டுக்கு போகிறான். புருஷன் இல்லாத வீட்டுக்கு போகிறான். புருஷன் வெளியூருக்கு போயிருக்கிறான். ப ஏழு மணி சந்து, அந்த சந்தில் நடந்து போகிறான். இரவு ஏழு மணிக்கு போகிறான். இருளில் போகிறான். விடிய விடிய நம்ம இன்பமாக இருப்போம் என்று தான் மதுரை வாக்கினால் இலங்க பண்ணினால் யாரு? வேசி, இவன் என்ன வேற கிரகத்திலேருந்து வந்தவளா? இந்த மாதிரி தான் அதிருப்தியாளர்கள்லாம் நாட்டில் இருப்பாங்க. உலகம் முழுவதும் இருப்பாங்க. தெருக்கல்ல இருப்பாங்க, உங்களுடைய அலுவலகத்தில் இருப்பாங்க, நீங்கள் போகிற எல்லா இடங்களிலும் இந்த அதிருப்தியாளர்கள் இருப்பாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி. திருமணமெல்லாம் ஆயும் அவர்களுக்கு சில அதிருப்திகள் வாழ்க்கையில் இருக்கும். சரீர பிரகாரமாக மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியில் அதிருப்தி இருக்கும், சுதந்திரங்கள் மீது அதிருப்தி இருக்கும், பல காரியங்கள் அவர்களிடத்தில் இல்லாதது பிற இடத்துல இருக்கும். அப்படி நல்லா போய்கிட்டு குடும்பத்தை இந்த ஜனங்கள்லாம் போய் வேட்டையாடுவாங்க. இதை தெரியாமல் தன்னைத்தானே பலியாக்கி கொள்ளுகிற அநேக ஆத்துமாக்கள், அநேக பிரகஸ்பதிகள் இருக்கிறாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி. அதுதான் சொல்லுகிறது, நீ ஆலயத்தை குறித்து கவலைப்படவில்லை, அது எக்கன்னா கெட்டு போதை நீங்கள் விட்டு போறீங்க, அதனால உனக்கு ஊதி போடுகிற வருமானத்தை. அந்த ஆலயம் என்ன? ஏன் நான் கட்டின ஆலயம் இந்த தேவாலயம் நினைக்காதீங்க. உங்கள் சரீரம் ஒரு ஆலயமாக இருக்குது, அதை சொல்கிறேன். உங்களிடத்துல பரிசுத்தம் இருந்தால் தான் காணிக்கை செலுத்த முடியும். இல்லைன்னா கர்த்தர் அந்த காணிக்கை ஊதி போடுவார்.